நம்ம லுங்கி முருகன் இருக்காப்புல இல்ல, அதாப்பா l murugan, பாசகவோட லுங்கி தானே அவரு. திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, அழுக்கு கூடையிலேருந்து அள்ளி உதறி எடுத்து உள்ள தூக்கி போட்டாங்க. பாவம் புள்ள தனியா மாட்டிக்கிச்சு. நம்ம ஆளு அதை பிடிச்சி துவ துவன்னு துவைச்சு கிழிச்சு எறிஞ்சிருக்காங்க. என்னடா அவ்வளவு பெரிய ஒரு மனுஷன், அவரை போயிட்டு அசால்ட்டா லுங்கி முருகன்ற. நானாவது பரவாயில்ல சார், இவங்க என்ன தெரியுமா பாசகக்காரங்களை அவரை பார்த்தா லூசு முருகன்றாங்க. நான் சொல்லலை, அவங்க தான் சொல்றாங்க. அவர் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு எம்பி ஆனதுலேருந்து, அவர் எம்பி ஆனது எவ்வளோ பேர் தெரியும்ன்றது தெரியாது, அவர் வீட்டுக்கு மட்டும் ரகசியமாக வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். என்னைக்காச்சும் பாராளுமன்றத்தில் அந்த லுங்கியை தூக்கி கட்டிக்கிட்டு எதுக்காச்சும் அது சத்தம் போட்டிருக்கா இது வரைக்கும்? நான் கேட்கல, எல்லாரும் கேட்குறாங்க. இன்னும் சொல்ல போனா அதுக்கு பேச வரும்ன்றதே இப்பதான் எல்லாருக்கும் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பரவாயில்லப்பா, அது குரல்லாம் இருக்குது, இத்தனை நாள் அது வந்து உள்ளுக்குள்ள அடக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க போட்டு அடிச்சிட்டு நமக்கே இவ்வளவு ஆச்சரியம். அங்க பாராளுமன்றத்தில் இருக்க ஆளுங்க நம்ம ஆளுக, அவங்களுக்கு அதை விட பெரிய ஆச்சரியம். ஏய் நீ இத்தனை நாளா இங்கதான் இருக்கிறியா? ஒன்றரை வருஷமா உன்னை இந்த ஏரியாவில் நாங்க பார்த்ததே இல்லையேப்பா. ஆமா நீ ஜெயிச்ச மாதிரியே ஞாபகம் இல்லையே, எப்படி இந்த பக்கம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஒரு யோசனைக்கு போயிட்டாங்க. ஆனா பாசகவோட பெரிய பலம் என்ன தெரியுமா சார்? உண்மையிலேயே அவங்க நேரடியா இறங்கி நம்மளை அடிக்கவே மாட்டாங்க. அவங்க நே நல்லாவே அவங்களுக்கு தெரியும். ஒருவேளை அதாவது அவங்களால அடிக்கவும் முடியாது, நம்ம அடிக்கிற அடியை அவங்களால வாங்கவும் முடியாது. நம்ம ஆளுகளை வச்சு நம்மளை அடிக்கிறது தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதுக்காகத்தான் சில பலிகடாக்களை உள்ளுக்குள்ள பாராளுமன்ற அந்த பாராளுமன்றத்தில் போட்டு தள்ளி விட்டுருக்காங்க. இப்ப அண்ணே முருகண்ணே வடிவேலண்ண மூத்திர சந்தில மாட்டிப்பாப்புல, அந்த மாதிரி மாட்டிக்கிட்டாரு. நல்லா ஏறி கழுத்து மேலேயே மிதிச்சிருக்காங்க. முக்கியமா அதுல முழங்கால வச்சு உள்ளுக்குள்ள முட்டு கொடுத்து ஆளை வந்து தள்ள வச்சது trichy siva அண்ணன். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. உண்மையிலேயே அந்த மாநிலங்களவையை பார்க்குறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஏன் தெரியுமா? அந்த மாநிலங்களவையில கேள்வி கேட்க, அதாவது பேசுறது எல்லாமே சபாநாயகருக்கு இடையில மெம்பர்ஸுக்கு இடையில நம்ம ஆளுகளுக்கு இடையில நடக்கிறப்ப அந்த கான்வர்சேஷன் தமிழ்ல நடக்குது. உண்மையிலே சார் இத்தனை நாளா புரியாம பார்த்துட்டு இருந்தோம், இவங்க என்ன பேசுறாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க இங்கிலீஷ்ல பேசுவாங்க, பதிலுக்கு அவர் ஹிந்தியில பேசுவார், அங்கே உட்கார்ந்துருக்கிறவரு தமிழ்லயே வராது. கடைசி வரைக்கும் அந்த கான்வர்சேஷன் என்னன்னே புரியாது. இப்போ ஐயா நம்ம ஆர்கே உட்கார்ந்து இருக்கிறத பாக்குறப்ப உண்மையிலே வந்து ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அதை சொல்லிடு. இப்ப இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா, மக்களவை இவங்க வரும்போதே ஒரு விவாதத்தை கொண்டு வந்தாங்க, vande mataram. அதை வந்து மக்களவையில போட்டு மாநிலங்களவையிலையும் அதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும். எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்க சொல்லி எடுத்து பேச சொல்லி அதையெல்லாம் பேசாம இதை நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி இதை கொண்டாந்து அங்கே மாநிலங்களவையில திணிச்சாங்கன்னு. இவங்களுக்கு என்னைக்குமே திணிக்கிறது தானே பழக்கம். ஆனா நம்ம ஆளுங்க உண்மையில அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயங்கரமா யூஸ் பண்ணிட்டாங்க. அதை எதுக்காக இந்த வந்தே மாதத்தை அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இதை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இது வந்து ஒரு நான் வீர தீர நாட்டுப்பற்று உள்ள பாடல், உண்மை, அதெல்லாம் மாற்றுக்கருத்தே கிடையாது. வீர தீர நாட்டுப்பற்று உள்ள பாடல். ஆனா இங்க இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்க இந்த வீரம், நாட்டுப்பற்று, தேசியம் இது எல்லாமே வடக்குக்கு மட்டுமே சொந்தமானதா எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் திருச்சி சிவான்னு எடுத்து கொண்டு வந்தார். இதுல இடையில முருகன் எதுக்கு குறுக்க வந்து விழுந்தாருன்றது அப்புறமா சொல்றேன். ஆனா குறுக்க வந்து விழுந்தவர் கொஞ்சம் தள்ளி விழுந்திருக்கலாம், நல்லா நடுவுல விழுந்துட்டாப்புல. எல்லாருமா சேர்ந்து சபாநாயகர் உட்பட அவர் பேச முடியல, சிரிச்சுக்கிட்டார், சிக்கிட்டா சிரிச்சுக்கிட்டே அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துட்டாப்புல. இப்ப அவர் trichy siva சொன்னது என்ன அப்படின்னா, வடக்குல இருக்க எல்லாருமே தெற்குல அவங்களோட லேண்ட்மார்க்கை பதிச்சுட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும், தேசிய தலைவர்கள் விடுதலைக்கு போரா இந்த விடுதலைக்கு போராடுறதுன்றது தொண்ணூறுக்கு அப்புறம் நடந்த சம்பவம் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. தொண்ணூறுக்கு அப்புறம் எழுச்சி பெற்றது. இன்னும் சொல்ல போனா இங்கிலீஷ்காரன் டயர்ட் ஆயிட்டான், அவனுக்கு போர் அடிச்சு போச்சு, எத்தனை நாளைக்கு தண்டா ஆண்டுகிட்டு இருக்குது. உண்மை நல்லா தெரிஞ்சு. ஆனா அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம், அப்ப வெள்ளைய வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினவங்க எல்லாம் வடக்குல போற வடக்குல இருந்தவங்க எல்லாம் முக்காவாசி அடங்கி போயிட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இப்ப அங்கே வடக்குல காந்தி ஐயா எந்திரிச்சு தண்ணி, ஒருவேளை காந்தின்ற ஒருத்தர் இல்லைன்னா விடுதலை வந்திருக்குமா என்னன்றது தெரியல. ஏன்னா வந்திருக்கும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்திருக்கும். நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இல்லாம சிக்ஸ்டி செவன் கூட வந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனா இங்க தொண்ணூறுகளுக்கு முன்னாடி வடக்குல எல்லாம் அடங்கி போயிட்டு உட்கார்ந்துருந்தாங்க பத்தியலா. அப்ப இங்களுக்குள்ள திமிரி மேல எழுந்தாங்க ஒவ்வொருத்தவங்களும். அவங்கள பத்தி யாருமே எந்த இடத்துலயுமே பேசல. அவங்க எல்லாம் வந்து விடுதலைக்காக போராடினவங்க. இதுதான் trichy siva ஐயாவோட வாதம். அது அவங்களுக்குள்ள அடிக்க சொல்றாப்புல, அவன் ரொம்ப மன வருத்தத்தோடய சொல்றாப்புல, இவங்களையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, இவங்களையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, தூக்கி கொண்டாந்து தெரிய வச்சு அதுக்கப்புறம் அவங்களோட புகழ் பாடுறது வேற. நியாயமா இவங்களெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்.
வெறும் இந்த வெள்ளைக்காரன் இந்த காந்தியோட போயிட்டு உப்பு சத்தியாகிரகம், இந்த நடந்து போறது, தடியடி வாங்குறது, மிதி வாங்குறது, இதெல்லாம் இல்லாம எதிர்த்து நின்று சண்டை போட்டு உள்ள வர விடாம ஒவ்வொருத்தனையும் விரட்டி அடிச்சாங்க இந்த பக்கம். அவங்கள யாருக்குமே தெரியாம போயிடுச்சு. இப்போ நம்ம தெரியாம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒண்ணும் இல்லை, வெரி சிம்பிள். இப்போ எங்களுக்குள்ள வந்து நமக்கு உண்மையில அவர் சொன்னது உண்மை. சுபாஷ் சந்திர போஸ் பேர்ல இங்க தெரு இருக்கு, என்எஸ்சி போஸ் ரோடு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நம்ம பாரிஸ்ல மெயின் ரோடு அதுதான். இன்னும் இப்போ அம்பேத்கர் சிலை இருக்கு, அம்பேத்கரோட இது இருக்கு, தெரு இருக்கு, அவர் பேர்ல தெரு இருக்கு, காந்திஜி பேர்ல இருக்கு, காந்திஜி ஒய்ஃப் பேர்ல இருக்கு, இன்னும் ஏ nehru பேர்ல இருக்கு, nehru நேருவோட ஒய்ஃப் பேர்ல இருக்கு, நிறைய இருக்கு. இவங்களை எல்லாரும் நம்ம வந்து கொண்டாடுறோம். ஜான்சி ராணி தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியும். ஜான்சி ராணியை தெரிஞ்சவங்களுக்கு இங்க இருக்கிற வேலு நாச்சியாரை பத்தி எதுவுமே தெரியறது இல்லையே. இப்ப பாரதியாரை பத்தி ஐயா பார்லிமெண்ட்ல பேசுறாரு, வஉசியை பத்தி ஐயா பார்லிமெண்ட்ல பேசுறாரு. பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு மட்டும்தான் அவங்க பயன்படுவாங்களா என்ன? அவங்களால அதுக்காக மட்டும்தான் வச்சிருக்கோமா என்ன? இந்த இந்த குடியரசுத் தலைவரை கொண்டாந்து உட்கார வச்சிருக்க பழங்குடியின மக்கள்ல இருந்து பாருங்க, நாங்க எல்லாருக்கும் பொதுவான இப்படி சும்மா உட்கார வச்சு ஆளுக்கு ஒரு ஒரு அடையாளத்தை கொடுத்து அப்பப்பைக்கு தொட்டுக்கிற ஊறுகாயே நான் அவங்களாம் அதைத்தான் கேட்கிறா. உண்மையிலே உங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துச்சு, இவங்க மேல எல்லாம் மரியாதை இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இவங்களை கொண்டு போய் அங்கே சேர்த்துருக்கணும்ல. தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருந்தார்ப்பா, கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், அவர் பேர் வ உ சிதம்பரனார். எப்படி இங்கிலீஷ்காரன் இங்க வந்து ஆண்டான கப்பலை வச்சு வியாபாரம் பண்றதுக்காக வந்தானோ அந்த வியாபாரத்தை வியாபாரத்தை வச்சே அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை எதிர்த்து ஒரு கப்பலை விட்டாப்புல உள்ள. அந்த கப்பலுக்கு நிதி திரட்ட போறப்ப வஉசியோட புள்ள செத்து போயிட்டாரோ, சேதி வருது, செத்துட்டான், முடிஞ்சு போச்சு, இனிமே நான் இங்க போக போறது ஒண்ணுமே கிடையாது, நான் இங்க இருந்து இந்த வேலையை முடிச்சுட்டு போறேன் அப்படி சொல்லி சொந்த புள்ள செத்து போயிட்டார் சார். இல்லாதவன் கிடையாது, இருக்கிறவர் எல்லாமே பணக்காரர். இங்க இருக்க அத்தனை பேருமே அடி வாங்கி மிதி வாங்கி ஓட விட்டு அத்தனை பேருமே ராஜவம்சம், எல்லாருமே வந்து ஜமீன்தாரு, பயங்கர பணக்காரங்க. விடுதலை போராட்டத்துக்காக இங்க இங்க உட்கார்ந்து போராடினாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே முத முதல்ல வந்து வெள்ளையனை வெளியேறுன்னு சொன்னது பூலித்தேவன், இங்க இருக்கிறவர், இங்க இருந்தவர். அதை பத்தி அங்க இருக்கிற எவனுக்காச்சும் ஒருத்தனை தெரியுமா? வெள்ளையனை வெளியேறுன்ற ஒரு இயக்கம் காந்திஜி உள்ள கொண்டு வந்தாப்புல. அந்த காந்திஜிக்கு முன்னாடியே நூற்றாண்டுக்கு முன்னாடியே பண்ணவங்க எவ்வளவு பேர் இங்களுக்குள்ள இருக்கிறாங்க. வேலு நாச்சியாரோட படையில குயிலின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. எவ்வளவு பேருக்கு அவங்கள தெரியும், எவ்வளவு பேருக்கு எப்பேற்பட்ட தியாகம் அவங்க பண்ணியிருக்காங்கன்றது யாருக்காவது இங்க இருக்கிற நமக்கு தெரியுமா? அவர் கேட்டது உண்மையில ஆப்போசிட்ல முருகனை உட்கார்ந்து இருக்காப்புல, அவர் கேட்டாரு, முருகனுக்கு தெரியுமா? அவர் இன்னொருத்தர் செண்பகராமன் பிள்ளைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் இருந்திருக்காரு. உண்மையில அவரை பத்தி எல்லாம் வரலாறே கிடையாது. அப்படி ஒரு ஆளே வந்து இல்லாம அழிச்சாச்சு.
அதை சுருக்கமா சொல்லணும்னா அவரோட கடைசி ஆசை, அதாவது ஹிட்லர் கிட்ட இருந்து ஹிட்லர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த ஒரு தமிழன்றாப்புல, அவரோட கடைசி ஆசை சாம்பலை கொண்டு போயிட்டு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவரோட சாம்பலை கொண்டு போய் கடற்கரையில கரைக்கணும் இந்திய கப்பல்ல. ஐஎன்எஸ் அம்சி இந்திரா காந்தி அம்மா அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில கலக்க வச்சிருக்கா. ஆனா இப்பேற்பட்ட ஆளுகளை ஏன் நம்ம எல்லாம் வந்து மறந்துட்டா? இதெல்லாம் திட்டமிட்டு மறைக்கப்பட்டு, இதைத்தான் சொல்றாரு அவர், திட்டமிட்டு மறைக்கப்பட்டது. தேசியன்றது என்ன? உனக்கு அதாவது இந்த என்டையர் உன்னோட கண்ட்ரோல்ல இருக்க அந்த லேண்ட்ல பூரா இருக்கிற மக்களை ஒரே மாதிரியா ட்ரீட் பண்ணுவோம், பாரபட்சம் பார்க்க மாட்டோம். மொழி வாரியா, இன வாரியா, கலாச்சார வாரியா நாங்க எந்த விதமான ஒரு பிரிவினையும் காட்ட மாட்டோம். ஆனா அவங்க அப்படியா நடத்துறிய நீங்க? எது முக்கியம் எது முக்கியம் இல்லை, எது தேவை, எதை தூக்கணும் எதை அமுக்கணும், கீழடி முத கொண்டு இப்ப இப்ப கீழடிக்கு இவங்க என்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே தான் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த விடுதலை வீரர்களோட பிரச்சனையும் அதையே சொல்லி அமுக்கிட்டாங்க. யாருமே தமிழ்நாட்டில இருந்து வரல, முக்கியமா தென்னகத்துல இருந்து யாருமே வரல அப்படின்றதுதான் ஐயா திருச்சி சிவாவுடைய வாதம். இந்த இடத்துலதான் தீரன் சின்னமலையை பத்தி சொல்றாரு. தீரன் சின்னமலை நியாயமா பார்த்தா முருகன் இந்த பக்கம் வந்து உட்கார்ந்து இருந்திருக்கணும், ஆப்போசிட்ல இருக்கக்கூடாது. அது அப்படியே சொல்ற ஆக்கிட்டேன்னு சொல்றாப்புல. அவர் கேட்கிறப்ப உங்க பகுதியிலேருந்து வந்தவர் அப்படின்றப்ப அவருமே சொல்றாரு, சி பி ராதாகிருஷ்ணன் இருக்காப்புல இல்ல, அவர் சொல்றாரு, ஆர்கே சொல்றாரு, இல்ல அவர் எல்லாருக்கும் சொந்தமானவர், எல்லாருக்கும் சொந்தமானவர் தானே, எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்கிறார். அதுக்கு பதில் அங்கே கிடையாது, எல்லாருக்கும் சொந்தமானவர். அவர் வாயில இருந்தா வந்துருச்சு இல்ல, எல்லாருக்கும் சொந்தமானவரை ஏன் ஒரு கோழி கூண்டுக்குள்ள போட்டு அடக்கி வச்சிருக்கீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்ல. நாங்க மட்டும்தான் கடைசி வரைக்கும் அதை பத்தி பேசிட்டு, நாங்க அவங்கள பேசுறோம்ல, நாங்க அவங்கள ஞாபகம் வச்சிருக்கோம்ல, நாங்க அவங்கள வந்து மெச்சி அப்படியே வந்து உச்சி முகர்றோம்ல. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்க எல்லாம் அதைத்தான் அவர் கேட்டார். அந்த இடத்துல பொல்லான் அவர்கள், அதாவது தீரன் சின்னமலையோட படைத்தளபதி பொல்லான் செருப்பு தச்சிருக்க மாதிரி இருந்து அந்த செருப்புக்குள்ள மெசேஜ் வச்சு அமிச்சாரு அப்படின்றதுதான் trichy siva அவர்கள் சொன்னது. அதுக்கு முருகனனுக்கு பயங்கர கோபம். அது எப்படி நீ செருப்பு தைக்கிறவன் சொல்ல போச்சு. அது அதாவது அவரு இவங்களை பத்தி எல்லாம் மறைச்சிட்டாங்கப்பா, இவங்களெல்லாம் அழிச்சிட்டாங்கப்பா, இவங்க எல்லாம் வரலாற்றிலே கிடையாதுப்பா, இவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுப்பா அப்படின்னு சொல்ல வந்த அந்த கருத்தை எப்படி நீ செருப்பு தைக்கிறவன்னு சொல்ல போச்சு. அதுதான் trichy siva அழகா சொன்னாப்புல, உட்காருங்க தம்பி, அட உட்காருப்பா, யோ உட்காரியான்டாப்புல, யோ உட்காரியான்டாப்புல. ஒரு கோபம், ஒரு வேகம், என்ன சொல்ல வரேன்னு எதுவுமே தெரிஞ்சுக்காம எதை பத்தியும் புரியாம ஓ வரலாறு நீ படிச்சியா அந்த கேள்வி. ஆக்சுவலி உண்மையிலே பொல்லா செருப்பு தைக்கிறவனா தான் இருந்தாப்புல. ஏன்னா அங்கே சார் நல்லா கேட்டா dheeran chinnamalai மூணு முறை முறியடிச்சாப்புல, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல. அவங்க அந்த வெள்ளக்காரங்க வந்த உள்ள வந்ததை மூணு முறை முறியடிச்சாப்புல. அவங்களால ஜெயிக்கவே முடியல. தீரன் சின்ன மண்டைய குழம்பு எப்படி நடந்தது?
நம்மளை நம்மளோட அந்த ஒவ்வொரு டாக்டிக்ஸையும் அவன் வந்து ஆப்போசிட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கானே, நம்மளால இவனை வந்து ஜெயிக்க முடியல. எப்படி? உள்ளுக்குள்ள வே அதான் வெள்ளைக்காரன் கோட்டைக்குள்ள வேலைக்காரன் மாதிரி போய் அந்த வேலைக்காரன் செருப்பு தைக்கிற மாதிரி இருந்து அப்படித்தான் உள்ள அமைச்சிருக்காப்புல. அந்த செருப்புல தான் மெசேஜ் போயிருக்கு. இந்த ஆயுதம் வச்சிருக்கான், இந்த மாதிரி வெப்பன்ஸ் வச்சிருக்கான், இந்த மாதிரி அட்டாக் பிளான் வச்சிருக்கான், இவ்வளவு படை இருக்கு, இவ்வளவு குதிரை இருக்கு, இவ்வளவு பீரங்கி இருக்கு, இவ்வளவு வீரர்கள் இருக்காங்க, இன்னைக்கு கிளம்புறதுக்கு பிளான் பண்ணி இது அத்தனையும் செருப்பு போயிருக்கு. அவங்க வெள்ளைக்காரங்க கோட்டையை போய் உள்ள புடிச்சதுக்கு அப்புறம் அவ்வளவு செருப்பை பார்த்ததுக்கு அப்புறம் எவன்டா அந்த வேலையை பார்த்ததுன்னா செருப்பு தைக்கிற அந்த பொல்லான் பக்கம் போயிட்டாங்க. இதைத்தான் அவர் சொல்ல வந்த படை தளபதி தான். அந்த படை தளபதி பயன்படுத்துற அந்த யுக்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, மெத்தேடு இருக்குல்ல, அந்த மெத்தேடை சொல்ல வர்றதுக்குள்ள முடிச்சு விட்டாங்க முடிச்சு விட்டாங்க. இவ்வளவு விவரம் பேசுறவரும் பொல்லாம் படை தளபதினு சொல்ல மாட்டாரா? வரலாற தப்பா பேசாத, வரலாறு தப்பா பேசாத, வரலாற பேசவே இல்லைன்றதாயா பிரச்சனைங்க. வரலாறு தப்பா பேசுறது பிரச்சனை இல்லை, எல்லா வரலாறும் எனக்கு மட்டும்தான் சொந்தம், அந்த வரலாறு எவனுக்கு பங்கு தர மாட்டேன், நான் மட்டும்தான் இங்க ஹீரோ அப்படின்னு நிக்கிறாங்க பத்தியலா, அதைத்தான் வேணான்றாரு. அதுக்கு தான் எங்களுக்குள்ள உட்காந்துருந்தேன். அதை சொல்றதுக்குள்ள இடையில வாங்கி மிதி வாங்கி உட்காரு, முதல்ல போயிட்டு படிச்சுட்டு வா, உன் ஏரியா போய் படிச்சுட்டு வான்ட்டாப்பு. உனக்கே உன் வரலாறு தெரியலன்னா அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? ஒன்றும் இல்லை, கொடிகாத்த குமரன் ஒருத்தர் இருந்தார், தெரியுமா? தெரியும். சின்ன வயசு. நம்ம பகத்சிங்கை பேசுறோம்ல, பகத்சிங்கை விட சின்ன வயசு கொடிகாத்த குமரன், திருப்பூர் குமரன். எவ்வளவு பேருக்கு தெரியும்? கடைசி வரை அந்த கொடியை கட்டி பிடிச்சிட்டு செத்து போயிட்டாப்புல. அதை கேட்குறாங்க இல்ல, சொல்லணும்ல. இதெல்லாம் சொல்ல முடியாம உட்கார்ந்து இருக்கிறது தான், இதுதான் பிரச்சனை. இப்போ நான் தான் ஏற்கனவே சொன்னேன், பாஜகவோட பெரிய பலமே நம்மளை வச்சு நம்மளை அடிக்கிறது தான். அதைத்தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் பரவாயில்ல, இனிமேலாவது கொஞ்சம் ப்ரிப்பேராக வந்து நல்லபடியாக இருங்க அப்படின்றது தான். நாமளும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரியாத பல விஷயங்களை படிக்க ஆரம்பிக்கணும். உண்மையில் என்ன நடந்தது, யார் யார் இருந்தா, என்னென்ன தியாகம் பண்ணியிருக்காங்க, என்னென்ன செஞ்சிருக்காங்க. வஉசியை பற்றி இவ்வளோ பேசுகிறோமே, வஉசி கடைசியில் எப்படி செத்தா தெரியுமா? தேடி போய் படிக்க. நன்றி.